இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்காட்டிக்கு உங்களை நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரும். எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுவிடன் சதீஷ். இன்றைக்கும் ஒரு நல்ல ஒரு சமையல் தான், அதாவது இறால்ல சம்பல். என்னடா அது புதுசாக சொல்லலாம்னு யோசிக்க வேணாம். சும்மா சட்டப்படி சாப்பாடு உண்டு. அதாவது நாங்கள் ஒரே சாப்பாடு ஒரே மாதிரி செய்யாமல் வித்தியாசம் வித்தியாசம் செய்யக்குள்ள வித்தியாசம் ருசியாமல் இருக்கும். சாப்பிடக்குள்ள எங்களுக்கு நிறைய சாப்பிடலாம், நல்ல சத்தோட வடிவாக சாப்பிடலாம். அது எப்படி செய்யறதை வாங்க பார்க்கலாம். இந்த இறால் சம்பலுக்கு பெரிய இறாலாம் எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு இறாலை கிட்டத்தட்ட 3 துண்டாக வெட்டியிருக்கேன். அப்போதான் எங்களுக்கு இந்த சம்பல் செய்ய நல்ல இலகுவாக இருக்கும். அதில் பெருசாக செஞ்சோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். இந்த இறாலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். இதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்கிறேன். ஒரு கால் தேக்கரண்டி அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்கிறேன். இதோட ஒரு கொஞ்சம் தேசிக்காய் புளி, அதாவது பாதி தேவையில்லை, ஒரு பாதியில் 2 தரம் புளிஞ்சிருக்கிறேன். இவ்வளோத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக கலந்தெடுப்போம். இப்படி நல்லா கலந்தெடுத்துட்டு இனி வந்து நாங்கள் மற்றதில் பொரிப்போம். தேவையான அளவு எண்ணெயை விட்டு எண்ணெயை சூடாக்குவோம். முதலாவது கருவேப்பிலையை அப்படியே போட்டு பொரிச்செடுப்போம். எனவே வந்து நாங்கள் வெங்காயத்தை பொரிப்போம். இதுக்கு வந்து நான் ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எடுக்கிற இறாலுக்கு ஏற்ற மாதிரி வெங்காயங்கள் எடுங்க. இது ஆகலம் வந்து பொரிக்க தேவையில்லை, ஓரளவு பொரிஞ்சு வந்தாலே காணும். இதோட நான் காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போடுவோம். இதுவும் ஆகலம் பொரிக்க தேவையில்லை, ஓரளவுக்கு நிறம் மாறி வந்தால் காணும். இனி வந்து நாங்கள் பிரட்டி வச்சிருக்கிற இறாலை பொரிப்போம். இறாலை நாங்கள் முதலே போட்டோம்னா எங்களுக்கு இந்த இதுகள் வெங்காயங்கள் மிளகா பொரிக்க எண்ணெய் நிறம் மாறிடும். அதால் அதில் முதல் பொரிச்சிட்டு இந்த இறாலையும் நாங்கள் ஓரளவு கொஞ்சம் பொரிஞ்சாலே காணும். இப்போ எங்களோட இறால் வந்து ஒரு அரை பதத்துக்கு பொரிஞ்சு வந்துட்டு இந்த பக்கத்துலையும் ஆகலம் முருக விடாமலும் ஆகலம் பச்சை இல்லாமலும் எடுக்கணும். இதே மாதிரி எங்களோட இறால் எல்லாத்தையும் பொரிச்சு எடுப்போம்.
இப்போ மிச்ச இறாலும் எங்களுக்கு நல்ல பதமாக ஒரு அரைப்பதத்துக்கு பொரிஞ்சு வந்துட்டு இதோட நாங்கள் எடுத்த இறாலெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த கல்லூரல்ல நாங்கள் எடுத்த இந்த இறாலெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கோம். அதை வந்து இடிச்சு எடுப்போம் நல்லா. அதாவது ஒரு துவையெல்லாம் வரும். அது இது வந்து உங்களுக்கு இந்த திருக்க மீன் அல்லது இந்த பால்ச்சுரா எல்லாம் அவிச்சு போட்டு நாங்கள் எடுத்து உளுத்தி போடக்க எப்படி வருமோ அது மாதிரி ஒரு துவையல் மாதிரி நல்லா இடிச்சு எடுக்கணும். இதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் அந்த அகலும் முருகையும் விடக்கூடாண்டும், அதாவது பச்சைத்தன்மையும் இருக்கக்கூடாது. இடப்பதத்தில் பொரிச்சு எடுத்தால் காணும். இப்போ பாருங்க இப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ இதை நாங்கள் ஒரு பாத்திரத்துக்குள்ள மாற்றி வைப்போம். இதே மாதிரி மற்றதையும் இடிச்சு எடுப்போம். இப்போ இதுவும் எங்களுக்கு நல்ல வடிவாக இடிச்சு எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் ஏற்கனவே லேசாக பொரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை ஓரளவு நறுவல் நறுவலாக இடிச்செடுப்போம். இந்த வெங்காயம், மிளகா, கருவேப்பிலையை அதில் நாங்கள் இடிச்செடுக்காமல் ஓரளவுக்கு இப்படி நறுவல் நறுவலாக இடிச்சு எடுத்தோம்னாலே எங்களுக்கு காணும். இந்த சம்பளை வெறும் சோத்தோட சுட சுட சோறு மட்டும் போட்டு இந்த சம்பளம் போட்டு சாப்பிட்டோம்னா அந்த மாதிரி இருக்கும். இதோட ஒரு 4-5 சின்ன வெங்காயம் எடுத்து பச்சையாக இடிக்கிறேன். இதையும் ஓரளவுக்கு நறுவல் நறுவலாக இடிச்சா காணும். அப்போதான் அந்த வெங்காயத்தில் காரம் வந்து எங்களோட சம்பளில் சும்மா தூக்கி கொடுக்கும். இதோட ஒரு 25 கிராம் அளவுக்கு தேங்காய் பூ சேர்க்கிறேன். இதோட எங்களோட இந்த சம்பளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ப்போம். ஏற்கனவே இறாலுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயங்கள் தேங்காய் பூ ஏற்ற அளவு போட்டோம்னா காணும். இனி வந்து அப்போது புளிஞ்ச அந்த மிச்ச தேசிக்காய் புளி இருக்குது, அகலும் கூட விடாமல் ஓரளவு உங்களோட இறால் எடுக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி புளியையும் விட்டு நல்ல வடிவாக பிசைஞ்சு எடுப்போம்.
உண்மையா நாங்கள் வீட்டில் இறால் மட்டும்தான் இருக்கு, வேறு என்ன கறி வைக்கிறேன்னு யோசிக்கிற நேரத்தில் இந்த இறால் சம்பல் மட்டுமே காணும் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு, வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஒரு சுடு சோறும் இந்த இறால் சம்பல் சாப்பிட்டோம்னா சும்மா அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்க. அதுக்கு பிறகு உங்களை விட அடிக்கடி இந்த இறால் சம்பல் வந்து போகும். இப்போ பாருங்க எப்படி வந்து கொண்டிருக்குன்னு சொல்லி. இந்த நேரம் கடைசியில் நாங்கள் கொஞ்சம் தக்காளி வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிறோம். இதையும் சேர்த்து இப்படி லேசாக கலந்து விட்டால் காணும். ஆகலும் இதை நல்லா உங்களுக்கு பிணைஞ்செடுக்க தேவையில்லை. இப்படி லேசாக கலந்து எடுத்தால் அந்த புளிப்புத்தன்மையை சேர்ந்து விரைக்க இந்த சம்பல் சும்மா நெருப்பெடுக்கும். இப்போ எங்களோட இறால் சம்பல் வந்து தயார். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுடு சோறு ஒன்று வச்சு அதுக்கு மேலே இந்த இறால் சம்பலை வச்சிருக்கிறேன். இதுதான் இன்றைக்கு எங்கட சாப்பாடு. உண்மையாக இது வந்து சோறோட மட்டும் இல்லை, புட்டோட சாப்பிடலாம், ஃப்ரைட் ரைஸோ அல்லது நீங்கள் ஒரு இடியப்பத்தோடையோ என்னத்தோடையும் சாப்பிடலாம். அதாவது ஒரு என்ன சொல்கிறது, இறால் துவையல்னு சொல்லலாம். அதோட நாங்கள் எங்களுக்கு தேவையான அந்த வெங்காயம், மிளகாக்கள், சின்ன வெங்காயம் வந்து உண்மையாக என்ன அருமையாக இருக்கும். தக்காளியை கடைசியில் போட்டு கலந்து குடிக்கண்டா அந்த புளிப்பும் சேர்ந்து அந்த மாதிரி ஒரு உணவு உண்டு. இதே போல நீங்களும் உங்களை விட்ட செய்து பாருங்க, எப்படி வேறுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை சந்திப்போம்.